அன்புள்ள நண்பர்களே வணக்கம். அப்பா கிட்ட பேசுறது எப்படி, அப்பா கிட்ட வேண்டுதல் செய்கிறது எப்படி அப்படின்ட்டு ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு. நண்பர்களே, ஒரு ஐந்து நிமிடம் ஒரு ஐந்து நிமிடம் ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆ இப்ப சொல்லுங்கண்ணா, இப்ப தியானம் பத்தி. ஹலோ.
அதுதான் நீங்க தான் உங்களோட அனுபவத்தை சொல்லணும். எப்படி தியானம் பண்றீங்க, எப்படி prayer பண்றீங்க அப்படின்ட்டு உங்களுடைய அனுபவம்.
அண்
மக்கள் மக்கள் கேக்குறாங்க, என்கிட்ட கேக்குறாங்க. அதாவது எப்படி prayer பண்றது, எப்படி Shivan ட்ட வந்து பிரார்த்தனை பண்றது அப்படின்ட்டு கேக்குறாங்க. அதுதான் இப்ப நீங்க பண்றீங்க இல்லையா, அது எப்படி நடக்குது அப்படின்ட்டு. இப்ப நம்ம Shivan ஐ நினைக்கும் போதே ஒரு பவர் வரும். அது வந்து பண்ணு கரெக்டா பண்ணும்போது தான் அது நமக்கு வர்றது தெரியும். அப்ப நம்ம அப்ப prayer பண்ணும்போது உடனே நடக்க ஆரம்பிச்சிடும்.
ஆமா, அது கண்டிப்பா.
அவ்வளவுதான் விஷயம். ம் அதான் அதான் உண்மை.
ம்.
அப்படிங்கும்போது உங்க அனுபவம் எப்படி நீங்க இப்ப வந்துச்சு, எப்படி பண்ணணும், எப்படி தியானம் பண்ணீங்க, எப்படி இந்த பவர் வருது, எப்படி நீங்க prayer பண்ணும்போது நடந்து நடக்குது அப்படிங்கிறத ஒரு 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 சுருக்கமா சொல்லுங்க.
சுருக்கமா சொல்றத அதை நீங்க எப்படியா விரிவாக்கம் பண்ணீங்க. ஆனா இதுல என்னன்னா, நீங்க சொன்னதை தான் நான் அப்படியே ஃபாலோ பண்ணேன்.
ம்
நீங்க சொன்னது நூறு பர்சன்ட் தான், நான் சொல்றேன் இருநூறு பர்சன்ட் ஒர்க் ஆகுது.
சரி சொல்லுங்க, அதை என்ன பண்ணீங்கன்னு சொல்லுங்க.
என்ன உட்காந்து தியானம் பண்றதுன்னா எல்லாராலையும் உட்காந்து தியானம் பண்ண முடியாது. இந்த பொண்ணு வேற கால் பண்ணிக்கிட்டே இருக்கு. ஒரு நிமிஷம் இருங்க, நான் அண்ணா.
சொல்லுங்கம்மா.
ஆஹ் இப்ப என்னன்னா, நீங்க சொன்னதை தானே நான் ஃபாலோ பண்ணேன். நீங்க என்ன சொன்னீங்களோ அதை தான் ஃபாலோ பண்ணேன்.
அதான் என்னன்னு சொல்லுங்க.
ஒன்று என்ன நீங்க என்ன நூறு சதவீதம் நம்ப சொன்னீங்க. கடவுள் உங்கள்கிட்ட தான் இருக்கிறார், கடவுள் வெளியில இல்ல, உனக்குள்ளதான் இருக்கிறார் கடவுள், அது உன் தலைக்கு மேலதான் பவர் கொடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நீங்க சொன்னீங்க.
ம் ம்
அதை நினைச்சுதான் உட்கார்ந்தேன்.
ம்
தியானமே பண்ணது முடியாதுனால ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேல. இப்ப ஒரு மணி நேரம் என்ன ரெண்டு மணி நேரம் கூட பண்ணுவோம் போல இருக்கு.
ம் ம்
அப்ப கண்ணை மூடுனா அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்குது. நீங்க சொல்றீங்களா வெட்ட வெளியில தான் இருக்கிறாரு ஒரு சின்ன புள்ளியா, அதையும் பார்த்தாச்சு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம்
அவர் நினைக்கிறப்ப தானா பவர் வரதான் செய்யுது. அது நம்ம சும்மா இருந்தா வச்சுக்கோங்க, இன்னும் பவர் அதிகமா வருது. எந்த மந்திரமும் வேணாம், ஓம் நம சிவாய அந்த மந்திரம் கூட சொல்ல தேவையில்ல.
ம் ம்
கண்ணை மூடிட்டு தாராளமா கண்ணை மூடிட்டு உட்காந்தாவே ஆட்டோமேட்டிக்கா பவர் வருது. பவர் இறங்குதுன்னு நினைச்சிட்டு உட்காரணும். அது ஆட்டோமேட்டிக்கா பவர் இறங்கு, நல்லா உடம்பெல்லாம் அப்படியே இறங்குது, வைப்ரேஷன் நல்லா தெரியுது.
எல்லா பவரும் இருக்குது, நம்ம எதுவுமே தேவையில்லைன்ட்டு சும்மா இருக்கணும்.
ஆமா.
ம்
அப்புறம் நீங்க ஒண்ணு ஒண்ணு சொன்னீங்க, எது நடந்தாலும் நன்மைக்கே, நடக்காட்டாலும் இன்னும் ரொம்ப நன்மைக்கே. நீங்க இந்த இது கண்டிப்பா எல்லாருமே ஃபாலோ பண்ணணும்னா இது.
அதாம்மா, நடந்தா நல்லது, நடக்கலையா ரொம்ப நல்லதுன்ட்டு சந்தோஷமா இருக்கணும். அதை விட்டுட்டு நடக்கலையே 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 இப்படி நினைச்சா என்ன ஆகும்? அப்புறம் சிக்கல் தான், பிரச்சனை தான்.
பிரச்சனைதான்.
ம்.
இது வந்து கொஞ்சம் வந்து உணவு கொஞ்சம் மாத்திக்கணும்னா, உணவு பழக்கத்தை கொஞ்சம் மாத்திக்கிட்டா இன்னும் நல்லா இருக்கும். தெரியுங்க, சாப்பிட்டுட்டு தியானம் பண்றப்ப ஒரு ஹாஃப் அன் அவர் அதுக்கு மேல உட்கார முடியல. நீங்க சாப்பிடாம உட்காந்து பாருங்க, ரெண்டு மணி நேரம் கூட உட்காரலாம்.
ம்.
உடம்பு ஒத்துழைப்பு கொடுக்குது.
ம்.
தியானம் பண்றப்ப பவர் நல்லா வருது, தெரியுது.
ம். ம்.
அவர் கூடவே இருக்கிறாருன்னு நினைக்கிறப்ப நமக்கு எல்லா இது இதுக்குமே அவர் சொல்யூஷன் கொடுத்துட்டு இருக்காருன்னா, நான் ஸ்டார்டிங்ல கொஞ்சம் தடுமாறினேன்.
ம். ம்.
நிஜமா சொல்றேன், எல்லா பிரச்சனையுமே அவர் சால்வ் பண்றாரு.
ம்.
எனக்கு இந்த ஒரு மாசத்துல நல்ல ரிசல்ட் இருக்குன்னா, பணம் தேவைப்படுது, நான் பணம் வேணும்னு நினைச்சிட்டு படுக்கிறேன்னா பணம் வருது.
ம்.
அது நீங்க சொல்லி கொடுத்தீங்க பாருங்க ஒரு மந்திரம், நானே நீ, நீயே நானு.
ம்.
அது நூத்துக்குள்ள இருநூறு சதவீதம் நம்பலாம்.
ம்.
அது வந்து நம்பணும், நம்பிக்கையோட சொல்லணும். சும்மா நாம நூத்தி ஏழு தடவை பத்து இருநூறு தடவை எல்லாம் சொன்னாலாம் கிடையாது. மனசா ஒரு தடவை சொன்னாலும் அது பலிக்குது. இது
ஒரு பத்து தடவை சொல்லலாம்.
நான் ரெண்டே தடவை தான் காலைல சொல்லிட்டு வந்தேன். நீங்க சொன்ன நம்பினா நம்புங்க, நம்பாட்ட போய் நீங்க எட்டாயிரம் ரூபாய் எனக்கு வருமானம்.
அப்படியா? சரி.
எட்டாயிரம் ரூபாய்க்குள்ள துணி இப்ப எனக்கு வந்திருக்கு மலேசியாவில தைக்கிறதுக்கு துணி எட்டாயிரம் ரூபாய், ஒரு ரூபா ரெண்டு ரூபாய் எட்டாயிரம் ரூபாய் வருமானம். ரெண்டே தடவை தான் சொல்லிட்டு வந்தேன்.
மலேசியா காரங்க ஆர்டர் கொடுத்துருவாங்களா?
ஆஹ் சுடிதார் அவங்க எல்லாம் வருஷத்துக்கு ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை வருவாங்க. வந்தாங்கன்னா சுடிதார் நிறைய தப்பாங்க.
ம்.
இப்ப இந்த சுடிதார் மட்டும் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா, எட்டாயிரம் ரூபாய்க்குள்ள வேலை இப்ப எனக்கு இருக்கு.
ம்.
அதுதான் ஓடிட்டு இருக்கு, தைச்சிட்டு உட்காந்துருக்கேன்.
ரெண்டு தடவை தான் சொன்னீங்களா?
ஆஹ்
ரெண்டு தடவை தான் மந்திரம் சொன்னீங்களா?
ரெண்டே டைம் தான் சொன்னேன். அப்ப நான் அதுல முழுசா நம்பிட்டேன்.
ம்.
எனக்கு கடவுள் கூடவே இருக்கிறார் நான் நினைக்கிறேன். சத்தியமா சொல்றேன், அவர் என் கூடவே இருக்கிறார் நான் நம்புறேன்.
சரி சரி, அந்த ரெண்டு தடவையும் சொல்லாம விட்டுருங்களேன், விட்டுறலாமா?
அதனால எனக்கு எல்லாமே கிடைக்குது. இப்ப அதையும் பண்ணலாம் நான் கண்டிப்பா. ஏன்னா அவர் கூட இருக்க அவரே பாத்துக்கிறாருன்றப்ப நமக்கு அது கூட தேவையில்லைன்னு தான் நினைக்கிறேன் நான் அந்த மந்திரம் கூட.
ம். ம். எனக்குள்ளே இருக்கிறாருன்னு நினைச்சுக்கலாமா?
ஆமாண்ணா, உண்மைனவே இருநூறு சதவீதம் நம்பலாம்.
ம்.
எங்கேயுமே இல்ல, கடவுள் நம்ம கூட தான் இருக்காரு. எந்த கோயிலுக்கு எல்லாம் நினைச்சுமா நான் போவே போவே இல்லை. எனக்கு அந்த ஒரு மாசமா வீட்டுக்குள்ளேயே உட்காந்து தியானம் முடிஞ்ச அளவுக்கு தியானம் பண்ணா அதுல எல்லா பவரும் கிடைக்குது, எல்லா பிரச்சனைக்கும் ஒரு சொல்யூஷன் கிடைக்குது.
சரி சரி, ஒருத்தர் தியானம் ப- எப்படி prayer பண்றேன்னு கேட்டாரு, இப்ப சொல்லியிருக்கீங்க. ஒருத்தர் கேக்குறாரு எந்த நேரத்துல தியானம் பண்றேன்னு கேக்குறாரு. இதெல்லாம் என்ன கேள்வி?
ஆனா எந்த நேரத்துல பண்ணனா உனக்கு எப்படி டைம் இருக்கோ, உங்களோட சூழ்நிலை உங்க இது எப்படி இருக்கோ, அது எப்ப நமக்கு டைம் கிடைக்குதோ பண்ணலாம்.
ம். ம்.
ஆனா எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு எனக்கு வந்து காலையில பண்ணா செம ரிசல்ட்.
ம்.
காலையில நீங்க ஒரு நீங்க சொல்ற மாதிரி இந்த ரெண்டு மணி கூட உட்காந்து பண்ணலாம். நான் வேணா ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து பண்ணி பாருங்களா. அப்ப ஏன்னா மனசு அமைதியா இருக்குல்ல, அப்ப டக்குன்னு அப்படி கேட்ச் ஆகுதுன்னா வைப்ரேஷன் செமையா வருது உடம்புக்கு.
ம். ம். ஆ.
மத்த நேரம்லாம் அந்த சவுண்ட் எல்லாம் கேட்கறப்ப நமக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகுது. அப்புறம் எண்ணங்கள் வந்து தடுமாறுது. அப்படின்னா எண்ணம் எங்கெங்க ஒரு சத்தம் கேட்டா டக்குன்னு அங்க போகுது எண்ணம். ஆனா இந்த ரெண்டு மணிக்கு, இந்த பன்னெண்டரை மணிக்கு, அது எனக்கு வந்து நடந்த அதிசயம் என்னன்னா, பதினொன்றரை மணிக்கு உட்காந்தா பன்னெண்டரை மணிக்குள்ள எனக்கு ஒரு பவர் வந்துச்சு.
அதான். ம். ம்.
நான் உணர்ந்தேனே, நீங்க சொன்ன மாதிரி உங்களுக்கு கிடைச்ச பவர் மாதிரி எனக்கு கிடைச்சிச்சு.
ம். ம். அப்ப வந்து அப்ப வந்து ஒரு மணில இருந்து ஒரு நாலு மணிக்குள்ள பண்ணலாம் அப்படி வச்சுக்கலாமா?
அந்த ஒரு மணிக்கு நாலு மணின்றதோட ஆனா நைட்டு வந்து சைலண்டா இருக்கணும். அந்த இடம் அமைதியா இருந்து அவங்க எந்த நேரத்துல வேணா பண்ணலாம்.
அதான் இப்ப அது இவ்வளவு தூரம் விளக்கம் சொல்றேன், அப்புறம் ஒருத்தர் கேக்குறாரு. ம், நான் என்னத்த சொல்றதுன்னு தெரியல. அதாவது இப்ப நைட்டு ஒரு மணில இருந்து இப்ப முழிப்பு வந்து திடீர்னு ஒரு ஒரு மணி ஒன்றரை மணி முழிப்பு வந்தா தியானம் பண்ணலாம்ல?
கண்டிப்பா நான் கண்டிப்பா பண்ணலன்னா அப்ப சூப்பரா பவர் வருதுன்னா அவங்க எந்த மந்திரமும் சொல்ல வேணாம், அப்படியே உட்கார சொல்லுங்க சைலண்டா.
அதான் அதான் இந்த இல்ல, அதான்.
ஏதாவது ஒரு திசையை பார்த்து உட்காந்துக்க வேண்டியதான்.
ம்,
உட்காந்துக்கிட்டு ஓ சிவபெருமான் நமக்கு காட்சி கொடுக்குறா, நமக்கு பவர் கொடுத்துட்டு இருக்கான்னு நினைச்சிட்டு உட்காந்துட்டாவே அப்படியே இறங்குது, அப்படியே பவர்.
ம். இல்ல சில பேரு சில பேர் கேக்குறாங்க எந்த திசையை பார்த்து உட்கார்றதுன்னு கேக்குறான். என்னத்த நான் சொல்றது?
கடவுள் தான் எல்லா இடத்துலயுமே இருக்கிறாரு, இதுல எந்த திசையில உட்கார்றதுக்கு என்ன?
ம், ம். சரி நான் சொல்றேன், நான் என்ன சொல்றேன்னா, வடக்கு பார்த்து உட்காராத, நீ கிழக்க பார்த்து உட்காந்துக்க, மேற்கு பார்த்து உட்காந்துக்க, இல்லைனாக்கா தெற்க பார்த்து உட்காந்துக்க, வடக்கு மட்டும் பார்த்து உட்காராதப்பா அப்படின்னு சொல்லியிருக்கிறேன்.
ம். அண்ணா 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 நீங்க ஒண்ணு திசைக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லைண்ணா.
என்ன சொல்றது?
நம்ம முழுசா நம்பிட்ட பிறகு எல்லா இடத்துலயும் தானே கடவுள் இருக்காரு.
ம். அப்படி கேக்குறாங்க கேள்வி.
நீங்க சொல்ற மாதிரி காலை சம்பளம் போட்டு உட்காந்துன்னு நீ நின்றுட்டு கூட ஒரு கண்ணை மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் அது, ஏன்னா என்னோட இப்ப கொஞ்சம் அனுபவம் அதிகம், பத்து நிமிஷமே போதுன்ற மாதிரி இருக்கு.
ம், ம், ம்,
ஆனா ஆசை அதிகமா இருக்கு, தியானம் பண்ணணும்னு ஆர்வம் அதிகமா இருக்கு. ஏன்னா நம்ம தியானம் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பண்றப்ப அவ்வளவு ஒரு சந்தோஷம் கிடைக்குது.
ம். நான் என்ன சொ- நான் என்ன சொல்றேன்னா, நீங்க பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் முழுமையா பண்ணுங்க.
ம்.
அது வந்து கொஞ்சம் நேரம் அதிகமானாலும் பரவாயில்ல, ஒரு அரை மணி நேரம் ஆனாலும் பரவாயில்ல.
அவ்வளவுதான். ம்.
நீ முழுமையா பண்றதுக்காக தான் நைட்ல பண்ணு, முழுமையா பண்ணு.
ம்.
எப்ப முழி கண்ணு முழிக்கிறியோ அப்ப முழுமையா ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் பண்ணிடு. பண்ணிட்டுனா எல்லாம் நான் சரியாயிக்கும், அவ்வளவுதான்.
கண்டிப்பா.
உம், ஒரு அஞ்சு நிமிஷம் பண்ணா கூட முழுமையா பண்ணா போதும். அது நீ முழுமையா பண்ணுன்ட்டு உக்காந்தீங்கன்னா பத்து நிமிஷம் ஆகலாம், பதினஞ்சு நிமிஷம் ஆகலாம், அரை மணி நேரம் கூட ஆகலாம், சொல்ல முடியாது. அ- அதான் நான் சொ-
ஏன்னா மனம் வந்து ஒருநிலைப்படுறது வந்து எந்த டைம்னா நீங்க சொல்ற மாதிரி மனம் ஒருநிலைப்பட்டா அது எந்த நேரம் வேணாலும் பண்ணலாம். ஆனா அது எல்லா டைமும் சூட் ஆகுது. நீங்க சொல்ற மாதிரி இரவு டைம்ல கண்டிப்பா சூட் ஆகும்.
ம்.
காலையில மூன்றரை டு நாலரை அது கண்டிப்பா அந்த மனசு வந்து அமைதியா இருக்கும், ஒரு சத்தம் கேட்காது, கண்ணை மூடுனா சூப்பரா கிடைக்கும்.
அதுதான் அவர் அப்படி கேக்குறாரு. அவர் இப்படி கேக்குறாரு. கேட்கும் போது நீங்க சொ- நீங்க இப்ப சொல்லிருக்கீங்க. இன்னொன்னு என்ன சொல்றேன்னா, சில பேர் முடியாது.
ம்.
அதனால நீ எப்ப எப்ப கண்ணு முழிச்சாலும் சரி, அது அஞ்சு மணியா நாலு மணியா ஆறு மணியா, எப்ப நீ முழிக்கிறியோ ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பண்ணிடு. ஆஹ் முழுமையா பண்ணிடு. எந்திரிச்சோடனே பண்ணிட்டீங்கன்னா உனக்கு நல்லா ஈஸியா ஒர்க் அவுட் ஆகும். அதே மாதிரி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷமாவது பத்து நிமிஷமாவது தியானம் பண்ணிட்டு, Shivan பக்கத்துலயே இருக்கிறாரு, தலை உச்சியில இருக்கிற நினைச்சு தூங்கு.
கண்டிப்பா. ம். உண்மை.
அப்பதான் அப்பதான் வந்து டக்குன்னு கண்ணு முழிச்சோன்னே உனக்கு நல்லா ஈஸியா தியானம் வந்துடும் அப்படின்னு சொல்லி ஒரு டெக்னிக் சொல்றேன். அஹ் சிரமப்படுறவங்களுக்கு ஒரு டெக்னிக் சொல்றேன்.
ம்.
அதெல்லாம் வீடியோல சொல்லியாச்சு. திருப்பி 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 கேட்டா எப்ப தியானம் பண்றது, எப்படி பண்றது, எனக்கு வர மாட்டேங்குது, என் மனசு கட்டுப்பட மாட்டேங்குது, எ- எந்த திசையை நோக்கி பாக்குறது, உட்கார்றது, இதெல்லாம் ஒரு கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க.
ம். அண்ணா இவருதான் அவர் நம்பலன்னு தானே அர்த்தம்.
ம்.
அவர் கடவுள் கூடவே இருக்கிறாரு, உன் ஃப்ரெண்டு மாரி கூடவே இருக்கிறாருன்னு நினைச்சு சொல்லுங்க.
தெரியல அது என்ன, அதை விடுங்க.
உன் ஃப்ரெண்டு உன் பக்கத்துல இருந்து உனக்கு எல்லாம் ஒரு இருக்கிற.
ம். அதான் சொல்லியாச்சு. அஹ் கூடவே இருக்கிறத பத்து வீடியோ சொல்லிட்டேன். திருப்பி திருப்பி எத்தனை தடவை சொல்றது? அதை விடுங்க. அப்புறம் வந்து இந்த prayer பண்றது எப்படின்னு ஒருத்தர் கேக்குறாரு. நீங்க prayer பண்றத சொல்லி கொடுங்கிறாரு. என்ன செய்யலாம்?
அதை நீங்க தான் சொல்லிக் கொடுங்க. ஒரு உங்களை உங்களால முடிஞ்சு கடைசியா ஒரு விளக்கம் சொல்லிருங்க அவருக்கு. prayer பண்றது எப்படி அப்படின்னு.
கடைசியா prayer பண்றது எப்படின்னா, நீங்க சொல்றவங்கள்ட்ட கடவுள்கிட்ட அது வேணும் இது வேணும்னு கேட்க வேணாண்ணா.
ம் ம்
அவர் கூடவே இருக்கிறாருன்னு நினைச்சாவே போதும். இது எவ்வளவு மிராக்கள் எவ்வளவு நடக்குது தெரியுமா ஒவ்வொரு நாளும்.
இப்ப தானாவே நடக்கும், தானாவே நடக்கும். இப்ப இருந்தாலும் இப்ப உங்க பிள்ளைங்க இருக்கு, பசங்க இருக்காங்க, வீட்டுக்கு வீட்டுக்காரர் இருக்காரு, இப்ப அதெல்லாம் எப்படி அவங்களுக்காக எப்படி prayer பண்றீங்க அதை சொல்லுங்க.
ம் அவங்களுக்கெல்லாம் ஒரு கவசம் போட்டுக்கலாம் காலைல ஏஞ்சனுமே.
ம்
நீங்க சொல்ற நீங்க சொன்னதுதான், அதே தான் அதே தான் நான் பண்ணிட்டு இருக்கேன்.
சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்க.
இதே மாரி இன்னை இன்னைக்கு காலையில இருந்து நாளைக்கு மறுநாள் விடியற வரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது, போக்குவரத்துல எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, நம்ம செய்யற தொழில் வந்து லாபத்தோட முடியணும், அந்த வேலை சீக்கிரம் முடியணும்.
ம் ம் ம்
ம் எது நஷ்டத்துல நஷ்டம்னு கூட அந்த வார்த்தை சொல்ல வேணாம், லாபத்தோட முடியணும்.
ம்
பாக்குறவங்க என்கிட்ட பழகுறவங்க எல்லாம் நல்லவங்க மட்டும்தான் என் பக்கத்துல வரணும். கெட்டவங்க பார்வையோ கெட்டவங்களோ யாரும் நம்ம பக்கத்துல வரக்கூடாது கடவுளே.
ம்
அதே மாதிரி கொடுங்க, ஒரு நல்ல சிந்தனை கொடுங்க, தர்ம சிந்தனையை கொடுங்க.
ம்
நீங்க வந்து எங்க கூட எப்போதுமே இருக்கிறீங்க, நான் முழுமையா நம்புறேன், நீங்களே பாதுகாத்து பாதுகாப்பு கவசமா இருந்து காத்துருங்க அப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மட்டும் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டியதான்.
ம்
நீங்க சொன்ன டைலாக் நீங்க சொன்னது அப்படியே தான் சொல்லிட்டு இருக்கேன். அது உண்மையுமே நூத்துக்கு நூறு உண்மைதான். நீங்க சொன்னது அனைத்துமே உண்மை, கொஞ்சம் கூட மாற்றம் கிடையாது.
ம்
ஆனா தியானம் வந்து எல்லாராலையும் பண்ண முடியாது, அது ஒண்ணு.
ம் ஏன்?
எல்லாருக்கும் மனசு அலைப்பாயுது போகுதுன்னா அவங்க நம்பல. நான் நம்புனா உட்காந்தேன் ஒரு மணி நேரம் என்னை விட்டீங்கன்னா விடிய விடிய கூட உட்காந்து பண்ணுவேன்.
ம்
இப்ப அந்த அளவுக்கு எனக்கு தெரியுது, ரிசல்ட் நல்லா தெரியுது. ஒவ்வொரு நாளும் ஒரு மிராக்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. எனக்கு ஒரு நோட்டு பேனா இருந்தா டெய்லி உட்காந்து எழுதலாம் போல இருக்கு. அவ்வளவு அதிசயம்லாம் நடக்குது. கடவுள் பார்த்து பாரு நம்ம நம்புறோம். அது கண்டிப்பா அவர் பார்த்து எல்லாமே செஞ்சுட்டு இருக்காரு. நமக்கு வரக்கூடிய பிரச்சனைய கூட அவர் எப்படி எல்லாம் சால்வ் பண்றது தெரியுமாண்ணா?
ம்
இப்போ ஒரு க கடன்காரன் வர போறான், இப்ப வந்து பணம் கேட்க போறோம், பயந்துட்டான்னா நீ உட்காந்து மனசுல தோணுதுன்னா அந்த வார்த்தை எல்லாம்
அதான் அதான் தோணுது. அதான் உங்க கூட பேசுறாரு, இவன் வருவான் இப்படி சொல்லுங்கிறத உணர்த்துறாரு.
ஆஹ் அது இப்ப நீங்க சொன்னீங்க பேச சொல்லி கொடுக்குறாரு.
ம்
ஏன்னா சின்ன பிள்ளைக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி சொல்லி மனசுல அந்த வார்த்தையெல்லாம் தோணுது.
ஆமாம்மா. இப்ப இப்ப வந்து இப்ப எனக்கு கூட ஒரு ஆபத்து வரும்னா இப்படி வரும்டா, இதை இது மாதிரி செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்றாரு.
ஆஹ் இப் நாளைக்கு நடக்க போறதையும் நம்ம இப்ப முன்னாடி கேட்டு வச்சுக்கிறதுனா, இப்ப நம்ம நாளைக்கு இதெல்லாம் நடக்கணும், எனக்கு அப்பெல்லாம் வேணும், இப்ப நம்ம நைட்டே வேண்டிட்டு போனோம்னா அதே மாதிரியே நடக்குது.
ம் உணர்த்துவாரு, உங்களுக்கு புரிய வைப்பாரு. ம்
நம்ம எனக்கு நாளைக்கு பணம் வேணும் ரெண்டாயிரம்னு இப்ப சொல்லிட்டு படுத்துறோமா, நாளைக்கு ஏதோ ஒரு வழியில வருமானம் வருது. இத பாருங்க நீ.
அத வந்து அத வந்து நீங்க தயவா ரொம்ப பணி தயவா ரொம்ப தாழ்மையா நீங்க அவர்கிட்ட சொல்லிட்டு கேட்கணும், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
எப்படி prayer பண்றேன்னா ரொம்ப உருக்கமா தாழ்மையா, அப்பா எனக்கு இப்படி கஷ்டம் இருக்கு, என் பையனுக்கு வேலை இல்லப்பா, எனக்கு கொடுங்கப்பா, நீங்க தான்ப்பா உங்களை தான் நம்பி இருக்கேன், நீங்க பாத்துக்குங்க செய்யுங்க, நான் என் வேலையை பாக்குறேன்ப்பா, நான் திருப்தியா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன், என் வேலையை பாக்குறேன், நீங்க தயவு செய்து இதை பண்ணுங்க.
இப்ப சொன்னீங்களே திருப்தியா இருக்கிற எல்லாமே இருக்கு, எதுவுமே இல்லாட்டாலும் எல்லாமே இருக்குன்னு நினைச்சிட்டாவே எல்லாமே வந்துருது.
ம்.
இது நீங்க சொன்னதை நான் அனுபவிச்சிருக்கேன். எதுவுமே இல்ல, எல்லாமே இருக்கிற மாதிரியே நான் ஃபீல் பண்றேன், இருக்கு, வந்துகிட்டு இருக்கு, ஏதோ ஒரு வழியில வருது.
ம். சந்தோஷமா இருக்க சொன்னோம்னா என்ன சொல்றாங்க, நிறைய பேர் செய்யற வேலை ரொம்ப கவலைப்பட்டோம்னா சரியாயிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க எல்லாருமே. அதை நம்புறாங்கம்மா.
கண்டிப்பா இல்லண்ணா,
அதை அப்படி அப்படி கற்பனை பண்ணி வச்சிருக்காங்க. ரொம்ப துக்கப்பட்டு வேதனைப்பட்டு கவலைப்பட்டு அழுதோம்னாக்கா நமக்கு நடந்துரும், அது சரியாயிடும், அந்த பிரச்சனை சால்வ் ஆயிடும் அப்படி நினைக்கிறாங்க. அவ அந்த மாதிரி ஒரு மக்கடத்தனமா, அதுதான் ஒரு முட்டாள்தனமா அப்படி நினைக்கிறாங்க.
அது அறியாம என்ன அவங்களுக்கு ஃபுல்
முட்டை ரொம்ப மக்கடத்தனம்.
தெரியல மேம்.
ம். சரிம்மா.
அவன் ஆனா நம்பணும், Shivan ஐ மட்டும் கண்டிப்பா நம்பினானா கண்டிப்பா கைவிட மாட்டாரு அவரு. நிறைய மிராக்கள் நடக்குது. அவர் கூடவே இருக்க நம்ம ஃப்ரெண்டு மாரி நம்ம கூடவே, நம்ம நிழல் நம்மளை விட்டு போகுதா, அவர் நம்ம கூடவே இருக்கிறாரு.
நீங்க இப்ப இல்ல இப்ப இருங்க இரு.
அது உண்மை. நமக்கு இவ்வளவு நாள் தெரியாம இருந்தோம்.
இப்ப நீங்க பேசுறதெல்லாம் உண்மையா?
சத்தியம் சத்தியம் சத்தியம். நான் நான் நம்புறேனா, நான் நம்புறேன்.
ம். சரி, இப்ப பேசுறது இருங்க இருங்க. இப்ப நீங்க பேசுறதெல்லாம் உண்மைன்னா அப்ப நீங்க ஒரு ஐம்பது நாளைக்கு முன்னாடி ஐம்பது நாளைக்கு முன்னாடி நீங்க பேசியிருக்கீங்க.
ஹம் ஆமா,
அதையும் இதையும் சேர்த்து போடணும். இப்ப நீங்க இருங்க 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 நீங்க இப்ப நம்பணும் நம்பணும்னு சொல்றீங்க.
அதையும் இதையும் நீங்க சேர்த்து போடணும். ம்
அப்ப எந்த அளவுக்கு நீங்க ஒரு நம்பிக்கை இல்லாம ஒரு பேசுனீங்க ஞாபகம் இருக்கா? இப்ப கேளுங்க கேளுங்க.
ஆமாண்ணே, யார் இருந்தாலும்
அப்ப நம்பிக்கையே இல்லாம எப்படி நான் எப்படி நானு நீங்க திருப்பி திருப்பி கேட்டீங்க, அது எப்படி அது எப்படின்னு. அப்படிங்கும்போது இப்ப வந்து தெளிவாயிட்டீங்க, அதனால தெரியுது.
ஆமா, செம தெளிவா. இது எல்லாருமே பயன்பெறணும்னா
அந்த விட அந்த அந்த ரெண்டு ஸ்பீச்சையும் அந்த வாய்ஸ் ரெண்டு அந்த முத முத பேசின வாய்ஸையும் இப்ப நீங்க பேசியிருக்க வாய்ஸையும் சேர்த்து ஒருத்தர் கேட்டாங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். ஏன்னா ஏன்னா நீங்க சொல்றீங்க இப்ப நம்பிக்கை இல்ல, அவங்களுக்கு நம்பிக்கை இல்ல அப்படிங்கிறீங்கல்ல, அதான் கரெக்ட் தான்.
ம் ம்
அவங்க ஏதோ நம்பிக்கைங்கிறதுக்கு வரமாட்டாங்க. நான் சொல்றது நூத்துக்கு நூறு நம்பிக்கை, முழுமையா நம்பிரு, நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்ட்டு நம்பிரு.
கண்டிப்பா.
என்னன்னாலும் சரி, துணி துணிவு, அதான் தைரியம். தைரியமா தைரியமா இரு, நம்பு.
அவங்க எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்க கூடாதுண்ணே. இப்ப ஒவ்வொருத்தன் ஒரு ஒரு மாதிரி சொல்லி கொடுப்பாங்க. அது எல்லாத்தையும் போட்டு குழப்பிட்டா உட்காந்து தியானம் எல்லாம் பண்ண முடியாது.
அது
நீங்க சொன்ன ஒரே வழியை ஃபாலோ பண்ணா சத்தியமா சொல்றேன், ஒரே நாள் ரிசல்ட்.
உம்
இன்னொன்னு நீங்க கேட்டுங்க, நீங்க முப்பது வருஷம் வெயிட் பண்ணீங்க, அந்த முப்பது வருஷம் வெயிட் பண்ண அவசியமே இல்ல. அந்த முப்பது வருஷம் வெயிட் பண்ண அவசியமே இல்ல.
முப்பது வருஷமா
உண்மையான இது இருந்தா, நாணம் இருந்தா அது இன்னைக்கே இந்த நொடியே மாறுது.
அதாம்மா ஏமா நான் முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷமா ரொம்ப ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டு இருக்கேம்மா.
ம்
இது ஊர் வேலையா கூட வச்சுக்கலாம், எதுனாலும் தெரியல. ஆக மொத்தம் நான் ஒரு தவறு செய்யல. ஆனா ஆனா வந்து ஓயாத கஷ்டம் வந்தது, நஷ்டம் வந்தது, எனக்கு ஓயாத பிரச்சனை வந்தது.
கண்டிப்பா. ம் ம்
அதனால தான் நான் வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு தெரிஞ்சு கடைசியா எனக்கு அதை உணர்றேன். நானா உணர்றேன், எவனுமே சொல்லிக் கொடுக்கல, எங்க போய் அலைஞ்சு எவனுமே சொல்லிக் கொடுக்கவே இல்லை. நானாவே எல்லாம் தெரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டு அதை ஒர்க் அவுட் பண்ணி அது எல்லாமே நல்லா இருக்கு, தெளிவா இருக்கு, எல்லாமே எல்லாம் திருப்தியானதுக்கு அப்புறம் தான் இதை பத்தி நான் மக்களுக்கு சொல்லி மக்களுக்கு சொல்லி அவங்களையும் இது மாதிரி மாத்தணும்னு இவ்வளவு முயற்சி எடுத்து ஒரு வெற்றியும் அடைஞ்சிருக்கேன்.
கண்டிப்பா.
அவ்வளவுதான்மா.
எவ்வளவு பெரிய விஷயம் உங்களுக்கு, கடவுளுக்கு உங்களுக்கு.
இல்ல ஏன் ஏன் சொல்றேன்னா, ஏன் இந்த மாதிரி சொல்றேன்னா, நான் அந்த மா ஏன் இந்த மாதிரி எதை நான் எதை செய்யணும், வேற வழியில செய்ய சொல்றாரு, கட்டாயப்படுத்துற, வேற எதுவுமே ஆப்ஷன் இல்லை, இதை செய்யுன்னு தான் சொல்றாரு.
ம் ம்
அப்படிங்கிற மாதிரி நான் செய்யறேன், அவ்வளவுதான். ஏன்னா இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு இதை நான் சொல்லும் போது நீங்க இப்ப ஈஸியா அதை பிக்கப் பண்ணிக்கலாம்.
ஆமா, உண்மையுமே உங்க வீடியோ பார்த்தா கண்டிப்பா எல்லாருக்குமே நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
ஆ
ஆனா அதை புரிஞ்சுக்கிட்டு செய்யணும். தியானம் வந்து எல்லாராலையும் செய்ய முடியாதுண்ணா. அவங்க ஏன்னா பலதையும் போட்டு குழப்பிட்டு இருந்தாங்கன்னா எப்படி இது பண்ண, இது உண்மையா அது உண்மையானா அப்படியே போடிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
ம் அதான் பல வீடியோ பல வீடியோக்களை பார்த்து மக்கள்லாம் குழப்பிக்கிட்டே இருக்காங்க. அதுவும் இந்த நிறைய பேர் பாத்தீங்கன்னா அந்த சினிமா டிராமா கூத்து, அந்த உலக நடப்புகள், அரசியல் அரசியல் பேச்சு, அது இது லொட்டு லொசுக்கு எல்லாம் பார்க்க வேண்டியது. அதுதான் இன்ட்ரெஸ்ட் அவங்களுக்கு. அந்த டிக்டாக்கு இதெல்லாம் இதுதான் இன்ட்ரெஸ்டா பாத்துட்டு இருக்காங்க.
இதெல்லாம் தேவையில்லை. நான் இதெல்லாம் தேவையில்லை. அதெல்லாம் வந்து வந்து பொய், நிஜம் இல்ல.
நம்ம வந்து நம்ம நம்ம வீடியோ பாக்குறது இந்த ஐநூறு பேரு அல்லது ஆயிரம் பேர், ஐநூறுல இருந்து ஆயிரம் பேர் பாக்குறாங்க. போதும், பார்த்தவங்க பாக்குறாங்க. நம்ம பா பாக்கணும்னு கட்டாயம் இல்லை எனக்கு. அது திருப்பிட்டு போக வேண்டியதுதான், அவ்வளவுதான்.
உங்களுக்கு இன்னும் கொஞ்ச நாள் பாருங்க எவ்வளவு லட்சக்கணக்கான வியூவர்ஸ் வராங்கன்னு பாருங்களேன் நீங்க. உங்களுக்கு ஏன்னா உங்களுக்கு
இப்போதைக்கு அவ்வளவுதான். பின்னாடி வந்து அப்புறம் ரொம்ப கஷ்டம் வந்துட்டு, ஏன்னா ரொம்ப சிரமங்கள் வரும்போது தான் இதை பார்க்க ஆரம்பிப்பாங்க. ரொம்ப கஷ்டங்கள் வரதான் போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்குது. அப்ப பல சிரமங்கள் வரும்போது, சுனாமி வர்றது, மெட்ராஸ்ல தண்ணியில முழுகிறது, இப்படி ஏகப்பட்ட கஷ்டங்கள் வரும்போது தான் அப்புறம் தான் மக்கள்லாம் சிந்திக்க ஆரம்பிப்பாங்க. அது வரைக்கும் இந்த சினிமா டிராமா கூத்து இதை தான், டிக்டாக் இதை தான் பார்த்துட்டு இருப்பாங்க பொழுதுபோக்கிட்டு.
அது அவங்க அதெல்லாம் ஜாலி ஜாலி இருந்தா அதெல்லாம் கூட வரப்போறது இல்லைண்ணே.
ம்.
ஆனா என்னை பொறுத்த அளவுக்கு வந்து தியானம் பண்ணணும்னா தியானம் கண்டிப்பா கம்பல்சரி. இத வந்து ஒரு இதாவே எடுத்துக்கணும் டெய்லியுமே. இதை எடுத்துக்கிட்டு இருந்தா நல்லா உடம்புக்கும் ஆரோக்கியமா இருக்கு.
பாருங்க, நான் வந்து உங்களுக்கு சொல்றது நீங்க பாட்டுக்கு வேலை வேலைன்ட்டு இப்ப தியானம் பண்றதை குறைக்கிறீங்க. நான் என்ன சொல்றேன்னா, நைட்ல வந்து தூங்கி எந்திரிச்ச உன்னால தூங்குறதுக்கு முன்னாடி பண்ணுங்க பத்து நிமிஷம், தூங்கி எந்திரிச்சோன்னா ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் முழுமையா பண்ணுங்க. அப்பதான் வந்து நீங்க நல்லா இருக்கும். ஏன்னா நீங்க வந்து இருமா இருமா திருப்பி சொல்றேமா, அது என்னன்னா நீங்க தியானம் பண்ணி தான் உங்களுக்கு ஒரு மாற்றம் வந்திருக்கு.
நான் அதெல்லாம் செஞ்சுட்டு தானே இருக்கேன். இப்ப திரும்பி நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேனே. ம்.
அப்படிங்கும்போது நீங்க தியானத்தை டைமை குறைக்க கூடாது.
ஆமா, நான் உண்மை.
அந்த முழுமையா செய்ய சொல்றாங்க.
ஆமா,
பத்து நிமிஷம் முழுமையா பண்ணிருங்க. அது அந்த டைம் சொல்ல முடியாது, பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் எவ்வளவு நேரம் சொல்ல முடியாது. முழுமையா பண்ணிட்டீங்கன்னா மீதி இருக்கிற நேரம் பூரா சூப்பரா உங்களுக்கு இருக்கும். அதுதான் நான் சொல்லக்கூடிய அறிவுரை.
கண்டிப்பா நான் கண்டிப்பா நான் உங்களை என்னோட குரு குரு ஸ்தானத்துல உங்களை வச்சு பாத்துட்டு இருக்கேன். கண்டிப்பா உங்களோட இதெல்லாம் நான் கேட்டுப்பேன். அதே மாதிரி நடந்துட்டு இருக்கேன்.
ம்.
எனக்கு நல்ல ரிசல்ட். ஆனா உண்மையுமே உங்க வீடியோ பாக்குறதுக்கு உண்மையா புண்ணியம் பண்ணியிருந்தாதான் உங்க வீடியோ பார்க்க முடியும்.
சரிம்மா சரிம்மா, வேற ஒண்ணும் இல்ல.
வேற ஒண்ணும் இல்லைண்ணா.
உங்களோட ம்.
ஆனா தியானம் பண்றது இன்னொன்னுண்ணா, கொஞ்சம் இந்த உணவு கொஞ்சம் பழக்கத்தை மாத்திக்கிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். இரவு உணவு சாப்பிடாம தவிர்ப்பது நல்லது.
அது சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க எப்படி உணவு பழக்கத்தை மாத்துறது சொல்லுங்க.
அது இல்ல, நம்ம எப்போதும் நார்மலா எல்லாமே நான் நான் வந்து நீங்க நீங்க இந்த ஒண்ணு மட்டும் தான் உங்கள்ட்ட இருந்து நான் இது பண்றேன். நீங்க வந்து நான்வெஜ் எல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னீங்க.
ம்.
ஆனா நான் நான்வெஜ் எல்லாம் சாப்பிடுறேன் தான்.
இப்ப கூடவா?
ஏமா இப்பயும் சாப்பிட்டுதான் இருக்கேன் நான்வெஜ் எல்லாம்.
ம்.
மனம் செம்மையானால் மந்திரம் தேவையில்லைன்ற மாதிரி மனசு எனக்கு உண்மையுமே சுத்தமாயிடுச்சு.
அப்புறம்
கடவுள் கூட இருக்க எல்லாம் பார்த்து அவர் முழுசா நம்பிட்டேன்.
ம்.
அதனால அத அதை நான் இது பண்ணல.
ம்.
அது நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்டுட்டு தான் இருக்கிறேன். ஆனா இந்த தியானம் பண்றதை விடலைண்ணா.
ம். சரி சரி பண்ணுங்கம்மா.
அது ரொம்ப ஆர்வம் அதிகமா தான் இருக்கு.
ம், சரி பண்ணுங்க. ம். ரொம்ப நன்றிம்மா.
கண்டிப்பாண்ணா.
ஆ, ரொம்ப நன்றி உங்க பேட்டிக்கு பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
பேட்டியா? ஆனா இதுல நான் ஏதோ உளறி வச்சிருப்பேன்.
ம், ஆமா.
நான் இன்னும் உங்களுக்கு தெளிவா ஒரு தடவை வீடியோ பேசி அனுப்பி விடுறேன்.
ம். சரி.
உளறினா கரெக்டா பேசிருக்கேன்னா என்னன்னு தெரியல.
இல்ல இல்ல கரெக்டா தான் கரெக்டா தான் பேசியிருக்கீங்க.
இன்னும் நிறைய இருக்கு.
உங்க பிஸியா இருக்கீங்க, அதுக்கு இடையில பேசியிருக்கீங்க, ரொம்ப நன்றி.
ஆ சரிண்ணா சரிண்ணா.
வச்சுருங்க வச்சுருங்க, thank you.
ம்.
நண்பர்களே, பிரியமான நண்பர்களே, இந்த ராவணன் ராவணன் அப்படின்ட்டு ஒரு நண்பர் கேட்டிருந்தார் சிவன்கிட்ட, அப்பா கிட்ட Shivan சிவனிடம் வேண்டுதல் செய்வது எப்படி அப்படின்ட்டு ஒரு கமெண்ட்ல கேட்டிருந்தாரு. அதுக்காக தான் ஒரு வீடியோ போடலான்ட்டு, அது எப்படின்ட்டு புரிய வைக்கிறதுக்காக, உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை சொல்கிறேன். அதாவது இந்த கொரோனா சமயத்தில், அதாவது கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் இருக்கும், மூணு வருஷம் ஆக போகுது. அந்த கொரோனா சமயத்தில் எங்கள் என்னோடய பையன் வந்து வேலை இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக வேலை வேலை எதுவும் இல்லாமல் வீட்டிலே இருந்தான். அப்போ வந்து அவன் வந்து என்கிட்ட கேட்டான், அப்பா எனக்கு ஒரு வேலை வாங்கி கொடுப்பா அப்படின்னு கேட்டான். சரின்ட்டு அதை கேட்டிருந்தா நான் மறந்துட்டேன். அதுக்கப்புறம் கா அடுத்த நாள் அடுத்த நாள் காலை ஒரு பத்து மணிக்கு எனக்கு ஞாபகம் வந்துச்சு. உடனே நான் என்ன பண்ணேன், சிவனை நினச்சேன், அப்பா இவனுக்கு வந்து ஒரு வேலையை அவனுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல வேலையாக ஒன்று கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டேன். வேண்டிக்கிட்டு நான் அப்புறம் மறந்துட்டேன். ஆனால் பாருங்கள், அதுக்காக நான் வேறு எந்த முயற்சியும் செய்யலை, அது வேண்டிக்கிட்டேன், அவ்வளோதான். அவனுக்கு வேலை வேணும் அப்படின்ட்டு. அப்படிங்கும்போது ஒரு ஆஃப் அன் ஹவர், அரை மணி நேரம், அரை மணி நேரத்துலேயே ஒரு ஃபோன் வந்துச்சு. உடனே என்ன பண்ணேன், அடுத்த நாள் காலையில் கொண்டு வேலையில் சேர்த்துட்டு வந்துட்டேன். இப்போ கிட்டத்தட்ட த்ரீ இயர்ஸ், மூணு வருஷம் ஆகுது. அவன் நல்லபடியாக வேலைக்கு போயிட்டுருக்கான். நான் வந்து எதுக்காக இதை சொல்கிறேன்னா, நான் கேட்ட உடனே அவர் செயல்பட்டு அதை உடனடியே செஞ்சிட்டார். அதாவது என் என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு அனுபவம், நூற்றுக்கு நூறு உண்மையான ஒரு அனுபவத்தை நான் இங்கே சொல்கிறேன். அதாவது ஒரு பக்தி பாட்டு கூட இருக்கும், நீங்கள் கூட கேட்டிருப்பீங்க. அதாவது கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா அப்படின்ட்டு ஒரு பாட்டு, பக்தி பாட்டு. அதாவது நண்பர்களே, நம்முடைய வாழ்க்கையிலையும் அது மாதிரி கேட்ட உடனே ஒரு விஷயம் நடக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்? அதுதான் நண்பர் கேட்டிருக்காரு, சிவனிடம் அப்பா கிட்ட எப்படி வேண்டுதல் செய்யணும் அப்படின்ட்டு கேட்டிருக்காரு. அதுக்கு நாங்கள் நம்ம எப்படி இருக்கணும், என்ன செய்யணும் அப்படின்னாக்க, நம்ம எப்போவுமே சந்தோஷமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம். நூற்றுக்கு நூறு சந்தோஷமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அதே மாதிரி எப்போவுமே எது கிடைச்சாலும் எது நடந்தாலும் நடக்காட்டியும் எப்போவுமே நூற்றுக்கு நூறு திருப்தியாக, திருப்தினா எல்லாமே இருக்குது போதும், எல்லாமே இருக்குது போதும், நான் சந்தோஷமாக இருக்கேன், திருப்தியாக இருக்கேன், நூற்று நூறு திருப்தியாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அதே மாதிரி நம்ம மனசில் வந்து யார் மேலேயாவது ஒரு வெறுப்பு அல்லது ஒரு விரோதம், ஒரு பகைமை அல்லது ஒரு பொறாமை இதெல்லாம் இருக்கக்கூடாது.
நெகட்டிவாக சிந்தனை பண்ணக்கூடாது, நெகட்டிவாக பேசக்கூடாது. எப்போதுமே எப்பொழுதுமே மனசு வந்து பதட்டம் இல்லாமல் ரிலாக்ஸாக இருக்கணும். அதாவது நண்பர்களே, நான் அப்பா கிட்ட சொல்லிட்டு, அதாவது கேட்டேன் சொல்லிவிட்டு நான் அதை அடியோடு மறந்துட்டேன், அவர் பார்த்துக்குவார் அப்படின்ட்டு மறந்துட்டேன். அதுதான் நம்பிக்கை, நூற்றுக்கு நூறு நம்பிக்கை, நம்பிக்கை வேணும் நண்பர்களே. இது மாதிரி நீங்கள் இருக்கும்போது நீங்கள் வேண்டுறது கேட்கறது உடனே நடக்கும். அதே மாதிரி நண்பர்களே, உங்கள் காரியம் எல்லா காரியங்களுமே நீங்கள் வேண்டுனாலும் வேண்டாட்டியும் கேட்டாலும் கேட்காட்டியும் உங்கள் காரியங்கள் எல்லாமே நடந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொன்னால், அதே மாதிரி புதுசாக எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு சொன்னால், அதாவது இந்த பிரச்சனையை கொண்டு வர்ற மாயாவை, எல்லா பிரச்சனையும் கொண்டு வரக்கூடிய மாயாவை ஜெயிக்கணும்னு சொன்னால், நீங்கள் வந்து Shivan அப்பா வந்து நம்ம கூடவே இருக்கிறாரு, நம்மோடையே நம்மோடையே இருக்கிறாரு, நம்ம கூடவே இருக்கிறாருன்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே இருக்கிறாருன்னு நினச்சிட்டு அவர் மறக்காமல் இருந்துட்டு ஒவ்வொரு வேலையும் செய்யுங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, யாரும் உங்களை அவமானப்படுத்த முடியாது, எந்த ஒரு பிரச்சனையும் உங்கள் பக்கத்துக்கு வராது. பக்கத்துக்கு வரும், வந்துட்டு பக்கத்துக்கு வர மாதிரி மிரட்டுற மாதிரி வரும், அப்புறம் ஓடி போயிடும். அது உங்களுக்கு நடக்கும். சரிங்களா நண்பர்களே? இதுதான் வந்து நூற்றுக்கு நூறு விழிப்புணர்வு. விழிப்புணர்வு இந்த மாதிரி சிவனை மறக்காமல் இருந்துட்டு ஒரு வேலையும் செய்கிறோம், தூங்குகிறோம், எல்லாம் செஞ்சுட்டு இருந்தோம்னா நம்மளை வந்து எந்த ஊழ்வினையும் தாக்காது, எந்த ஒரு மாயாவோ எந்த ஒரு பிரச்சனையும் நம்மக்கிட்ட வராது, நம்மளை பாதிக்காது. நண்பர்களே, இந்த வீடியோவை பொறுமையாக கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் நண்பர்களே, ஒரே ஒரு லைக்கு மட்டும் போட்டு விட்ருங்க, ஒரே ஒரு லைக்கு. இந்த அருமையான வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நண்பர்களே, அதாவது தீட்சை தீட்சை பெற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற நண்பர்கள் உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வந்து மற்றும் ஒரு அருமையான பதிவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.